Ayyanar Thunai serial இணைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப கார்த்திகா மறுநாள் கல்யாணத்தை வச்சுக்கிட்டு நைட் டைம்ல யாருக்கும் தெரியாம இங்க சேரனை தேடி சேரனோட வீட்டுக்கு வந்துட்டு, நான் இதுக்கப்புறம் அங்க போகவே மாட்டேன், எனக்கு என்னைய எப்படியாச்சும் சேரன் மாமா கிட்ட கல்யாணம் பண்ணி வச்சிருங்க அப்படின்னு கெஞ்சி கெதறிக்கிட்டு இருக்காங்க. ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா, நீ இப்ப இப்படிதான் சொல்லுவ, அப்புறம் உங்க அப்பா அம்மா வந்து இங்க சண்டை போட்டா அவங்க பின்னாடியே பொத்திக்கிட்டு போயிடுவ, அதுக்கப்புறம் நாங்க தான் அவமானப்பட்டு நிக்கணும், இதே வேலையா போச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி நீங்க ஒழுங்கா கிளம்பி வெளியே உங்க வீட்டுக்கே போயிடுங்க அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா கார்த்திகா இருந்துகிட்டே இல்ல முடியவே முடியாது, நான் இதுக்கப்புறம் அங்க போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அங்க உக்காந்துக்கிட்டு தர்ணா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் இதுக்கப்புறம் இங்க இருந்து வெளியில போனா செத்து போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமா மனசை மாத்திக்கிட்டு வராங்க. இப்ப என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்ப கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. ஆரம்பத்துல நடேசன் கூட வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா கார்த்திகாவை வெளியில போக சொல்லி கத்திக்கிட்டு இருந்தாரு இல்லையா, அவரு கூட வந்து பாத்தீங்கன்னா சேரனுக்கும் கார்த்திகாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸோ எப்படி கல்யாணம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சோழன் கூட வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கல்யாணத்தை முடிச்சிருவோம், கல்யாணத்தை முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சுக்கலாம். இப்ப நம்ம விஷயமா இருக்கட்டும், நம்ம ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் ஆனதுனால தானே உன்னோட ஃபேமிலியால எதுவுமே பண்ண முடியல. அதே மாதிரி அண்ணனுக்கும் கார்த்திகாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா அதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மாவால எதுவுமே பண்ண முடியாது. ஸோ கல்யாணத்தை பண்ணிக்கிட்டே நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் அவங்க பார்த்துக்குவாங்க அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. உடனே நடேசன் வந்து, ஏய் நீ போய் ரெண்டு பக்கமும் கதவை சாத்துறா முதல்ல அப்படின்னு சொல்றாங்க. போய் பூட்டெல்லாம் போட்டு வந்துட்டாப்புல கதவை. ஸோ அதுக்கப்புறம் எப்படி கல்யாணம் பண்றது அப்படின்னு சொல்லி கோயிலில் தானே கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கே சாமி போட்டோ முன்னாடி விளக்கேற்றி, இந்தா இங்கேயே சாமி இருக்கு, எதுக்கு நம்ம கோயிலுக்கெல்லாம் போகணும், இப்பவே கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே சேரனை அழைச்சிட்டு போய் பட்டு வேஷ்டி சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு வந்துடுறாங்க. ஸோ ஏற்கனவே கார்த்திகாவுக்கும் சேரனுக்கும் கோயிலில் கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி தாலிலாம் வாங்கி வச்சிருந்தாங்க இல்லையா, அந்த தாலியை போய் நம்ம சோழன் எடுத்துட்டு வந்து காமிக்கிறாப்புல. ஓகே, இப்போ தாலியும் கிடைச்சிருச்சு, அவ்வளோதான், கட்ட வேண்டியதுதான் பாக்கி. கரெக்டாக தாலி கட்ட போகிற நேரத்தில் கார்த்திகாவோட அப்பாவும் அம்மாவும் அங்கே வராங்க. ஸோ பூட்டி இருந்த கதவை ஓங்கி ஒரு உத விட்டாப்ப பூட்டு அப்படியே புட்டுக்கிட்டு கீழே விழுந்து கதவு திறந்து உள்ளார வராங்க. எங்கள் தாலி கட்டுறதை அப்படியே சேரன் நிப்பாட்டி இருக்கிறாப்புல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு தாலி கட்டுவாரா மாட்டாரான்னு.